வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 100 மிதிவண்டிகள் அல்லது துவிச்சக்கர வண்டிகள் வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்று வெள்ளிக்கிழமை, இன்றைய நாள் 18ஆம் தேதி இன்று ஆரம்பித்து வைத்துள்ளோம். 7ஆம் மாதம் 18ஆம் தேதி இன்று இந்த முதலாவது மிதிவண்டியை வன்னிமைந்தனாகிய நாங்கள் எங்களது முதலாவது சொந்த பணத்தில் இதை வாங்கி வழங்கி வைத்திருக்கிறோம். வவுனியாவில் உள்ள ஒரு முஸ்லிம் குடும்பத்தைச் சேர்ந்த 8 வயது மாணவன் நீண்ட பல கிலோமீட்டர்கள் நடந்து சென்று பாடசாலை வருவதாக ஆசிரியர்கள் தெரிவித்ததை அடுத்து அவர்களூடான தெரிவின் அடிப்படையில் இந்த மாணவனுக்கு இந்த மிதிவண்டியை வவுனியாவில் நாங்கள் வழங்கி வைத்திருக்கிறோம். இந்த மிதிவண்டியினுடைய விலை 27,000 இலங்கை ரூபாய்கள். எனவே இந்த மிதிவண்டி ஒரு 27,000 ரூபாய்கள். சற்று தொலைவாக இருந்தால் அந்த போக்குவரத்து செலவுகளும் அதுக்கு மேலதிகமாக வரும். எனவே அதையும் இணைத்து நீங்கள் வழங்கி விடுங்கள், நாங்கள் அதை கொடுத்து விடுகிறோம். ஒரு மிதிவண்டியினுடைய விலை 27,000 ரூபாய்கள். 30 நாட்களுக்குள் 100 மிதிவண்டிகளை வழங்க வேண்டும் என்கின்ற திட்டத்துடன் நாங்கள் வேகமாக நடந்து வருகிறோம். எனவே உறவுகளை இணைந்து கொள்ளுங்கள். இவ்வாறான பல அப்பாவி ஏழை மாணவர்களுக்கான உதவிகளை நாங்கள் அள்ளி வழங்குவோம். அதனூடாக இந்த மாணவருடைய கல்வியையும் போக்குவரத்தையும் இலகுபடுத்துவோம். ஒரு கல்வி சார்ந்த ஒரு இனத்தையும் ஒரு வாலிப புதிய சமூகத்தையும் உருவாக்குவோம். பாருங்கள், வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள். வன்னிமைந்தன் டிக்டாக் மற்றும் வன்னிமைந்தன் யூடியூப் மற்றும் எதிரி.com ஊடாக இந்த காணொலிகள் மீண்டும் அங்கே பதிவேற்றம் செய்யப்படும் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி உறவுகளை, மீண்டும் சந்திப்போம்.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து எங்கே இருக்கிறீங்க இப்போ?
நான் ஓயார் சின்னக்குளத்தில் இருக்கிறேன். அப்போ அங்கேருந்து தான் வாரோம்.
சின்னக்குளத்துலேருந்து வாரீங்க.
ஓயார் சின்னக்குளத்துலேருந்து வரோம்.
மகன் எத்தனையாம் ஆண்டு வகுப்பு படிக்கிறார்? மகனோட பேர் என்ன?
மூன்றாம் வகுப்பு படிக்கிறார். முகமது ரஹீம் மூணாம் வகுப்பு படிக்கிறார்.
எந்த school?
மரக்காணம் பண்ண ஸ்கூலில் தான் படிக்கிறார்.
மரக்காணம் school. மகன் எத்தனை மகனை நீங்கள் ஸ்கூலுக்கு கொண்டு போகிற நீங்கள்
அவர் வருவார். வீட்டில் நடந்து தான் வர்றார். சைக்கிள் வசதி ஒன்றும் இல்லை, நடந்து தான் வர்றார் வீட்டிலேருந்து.
வீட்டிலேருந்து?
ஓ
எத்தனை வருஷமாக நீங்கள் மகன் சைக்கிள் இல்லாமல் ஸ்கூலுக்கு போகிறவர்?
அவர் நாங்கள் ஊரில் இருக்கும்போது சின்னதுலேருந்து அவருக்கு சைக்கிள் கிடைக்கல, நடந்து தான் போகிறார் வருவார். அப்புறம் இங்கே வந்த பிறகும் அவருக்கு சைக்கிள் ஒன்று இருக்கல, நடந்து தான் போகிறார் வர்றார். 2 கிலோமீட்டர் தூரம் கிட்ட இருக்குதும் நடந்து போகிறதுக்கு அவருக்கு.
சைக்கிள் இல்லாமல் நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டுருக்கீங்களா?
சைக்கிள் இல்லாமல் எப்படியும் பெரிய வாகனம் ஒன்றும் இல்லை, எதுவும் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். அது இல்லாமல் நடக்கிறது தான், காலையிலேயும் மத்தியானமும் நடக்கிறது தானே அவர் ஸ்கூலுக்கு.
இல்லை உங்களோட கணவர் என்ன வேலை செய்கிறார்?
அவர் கூலி வேலை தான் செய்கிறார். அவருக்கு எந்த நாளும் வேலை கிடைக்கிறது இல்லை, ஒவ்வொரு நாள் வேலை கிடைக்கும். பிறகு இப்போ கொஞ்சம் சுகம் இல்லாமல் இருக்கிறார். அதனால் ஒரு நாள் வேலை இருக்கும், ஒரு நாள் வேலை இருக்காது. கஷ்டத்தில் தான் நிற்கிறோம் குடும்பமாக.
ஸ்கூல்லேருந்து உங்களோட வீட்டுக்கு எவ்வளவு தூரம் வரும்?
அது 2 கிலோமீட்டர் தூரம் இருக்கும்.
2 கிலோமீட்டர் தூரமும் உங்களோட மகன் நடந்து தான் போகிறவரா?
ஓ, நடந்து தான் வருவார்.
சைக்கிள் நடந்து தான்.
காலைல போகிறதும் நடந்து, வீட்டுக்கு வர்றதும் நடந்து.
சைக்கிள் இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டுருக்கீங்க.
ஓ, கஷ்டம்.
ஓகே, அதை இந்த உங்களோட கஷ்டத்தெல்லாம் அறிஞ்சுதான் வன்னி மைந்தன் டிக்டாக் தளம் உதவி வழங்கும் திட்டத்தினூடாக உங்களுக்கு இந்த சைக்கிளை வழங்கியிருக்கணும்.
ஓ. ம். ஓ.
அவைகளுக்கு ஒரு முதல் முயற்சியாக உங்களுக்கு இந்த சைக்கிளை வழங்கியிருக்கணும்.
ம்.
அப்போ இந்த அவர் தளத்து இந்த சைக்கிளை உங்களுக்கு வழங்கின வன்னி மைந்தன் டிக்டாக் தளத்தின் அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்பப்படுறீங்க?
அவங்களுக்கு நாங்கள் இது நினைத்து பார்க்காத ஒரு காரியம். எங்களுக்கு அவங்க இதை செஞ்சதுனால உண்மைக்குமே மனசார நான் அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பிறகு நாங்கள் அந்த இருக்கிற அந்த வீடும் வந்து ஒரு பாஸ்டர் ஒருத்தர் உதவி செய்தது தான். சொந்த வீடு இல்லை, வாடகைக்கு தான் இருக்கிறோம். இப்போ அது ஒரு உதவியால் தான் எங்களுக்கு அந்த இடத்த கொடுத்துருக்கிறார், வாடகைக்கு தான் கொடுத்துருக்கிறார். பிறகு அங்கேருந்து வாரத்துக்கு இவ்வளோ பெரிய உதவி எங்களுக்கு செஞ்சதுக்கு நாங்கள் மனதார அவர்களுக்கு இந்த டிக்டாக் அவர்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
இந்த வீடியோ நாங்கள் உங்களுக்கு இப்போ எடுத்த வீடியோ வந்து டிக்டாக் யூடியூப் தளத்தில் அப்லோட் பண்ணப்படும்.
ஓ.
அது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
இல்லை இல்லை, அது எந்த பிரச்சனையும் இல்லை. கொடுத்ததுக்காக நான் அந்த தளத்துக்கு நாங்கள் ரொம்ப நன்றி செலுத்துகிறோம்.
இந்த சைக்கிள் வந்து உங்களுக்கு வன்னி மைந்தன் யூடியூப் தளம் மற்றும் டிக்டாக் தளத்திலிருந்து தான் உங்களுக்கு இந்த உதவி வழங்கும் திட்டத்தினுக்குள்ள இந்த சைக்கிளை வழங்கியிருக்கணும் உங்களுக்கு.
ம். ம். ம்.
அவைகள் இப்படி கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு நிறைய உதவி செய்யணுமன்றதுக்காகத்தான் இந்த உதவி தொடங்கியிருக்கணும்.
ம். ஓ.
ஸோ அதை நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அவைகளுக்கு?
அந்த வன்னி மைந்தன் என்ற அந்த டிக்டாக் தளத்திற்கு நாங்கள் உண்மை மனமார்ந்த நன்றிகளை சொல்கிறோம். இந்த எதிர்பார்க்காத ஒரு உதவி, இந்த உதவி கிடைச்சதுக்காக நான் மனதார அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். இது மாதிரி ஒரு சந்தோஷமான நாள் இந்த நான் நினைக்கவே இல்லை. அதனால அவங்களுக்கு நான் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு ரொம்ப நன்றி. இது மாதிரி எங்களுக்கு செய்த மாதிரி மற்றவங்களுக்கும் இந்த மாதிரி உதவிகள் கிடைக்கணும் என்று நான் மனதார அவங்கள வாழ்த்துக்கிறேன்.
கண்டிப்பாக நாங்களும் எதிர்பார்க்குறோம் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு. நன்றி அம்மா.
ரொம்ப நன்றி.